ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த சம்மருக்கு கூலாக குடிக்கக்கூடிய ஒரு பாயாசம் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது அடுப்பே பற்ற வைக்காமல் சட்டுன்னு ரெடி பண்ணக்கூடிய ஹெல்த் ட்ரிங்க்கு. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு பாதாம் பிசின் தாங்க ரெடி பண்ண போகிறோம். முதல் நாள் நைட்டே நம்ம பாதாம் பிசின் தேவையான அளவு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்த நாள் இந்த மாதிரி ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதை வச்சு தாங்க நம்ம ட்ரிங்க் ரெடி பண்ண போகிறோம். ஒரு அஞ்சு பாதாம் பத்து முந்திரி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதோட ஒரு அரை மூடி தேங்காய். முதல்ல நம்ம தேங்காயை அரைச்சி பால் எடுத்துக்க போகிறோம். இதை நீங்கள் ரெண்டு தடவையாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு திக்கான பால் கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் நம்ம சாப்பிடும்போது உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணெல்லாம் நல்லாவே ஆறுங்க. இப்போ இந்த தேங்காய் பாலோட நம்ம ஊற வச்ச பாதாமையும் முந்திரியையும் தோல் நீக்கிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பேஸ்ட்டை இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலோட கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி பாதாம் முந்திரிலாம் சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கு அதோட டேஸ்ட்டு சூப்பராக பிடிக்கும், விரும்பி குடிப்பாங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த பாதாம் பிசினை நல்லா கலந்து விட்டு தேங்காய் பாலில் தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது உங்கள் வீட்டில் இருக்கிற அளவு எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் நல்லா உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இந்த வெயில் காலத்தில் அவசியம் சேர்த்துக்க வேண்டிய ஒரு கூல்ட்ரிங்க் தாங்க. இதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில் பண்ணியும் சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதோட சுவைக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பே பற்ற வைக்காமல் சுவையான பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமையும் முந்திரியும் கொஞ்சம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த பாதாம் முந்திரி நல்லா வாயில் அகப்படும் போது க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய சுவையான பாதாம் பிசின் பாயாசம் தயாராகிருச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லது.
இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.